பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் வந்து சார் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து கமலி ரொம்ப அழகாக கரெக்டாக பதில் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த கடைசி கேள்விக்கு வந்து ரொம்ப தவறாக பதில் சொன்னதால நாங்கள்லாம் ஒரே எதிர்பார்ப்பாக இருந்தோம். சரி, இந்த போட்டியில் கமலி ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது. பார்க்கலாம், அடுத்து வரக்கூடிய போட்டியாளராவது இந்த நிகழ்ச்சியில் ஜெயிச்சு பரிசு வாங்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த போட்டியோட அடுத்த போட்டியாளர் யார் கலந்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரபிஸ்ட் சரண்யா அவர்கள் தான். ஹாய் சரண்யா.
ஹாய்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இந்த போட்டிக்கு நல்லா படிச்சிட்டீங்களா?
யா, ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க. எத்தனை நாளாக ப்ரிப்பேர் பண்ணீங்க?
ஒரு லாஸ்ட் ஒரு 1 வீக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே,
நல்லா பண்ணியிருக்கேன், பார்ப்போம்.
Okay, super. இந்த போட்டியில் வெற்றி அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you so much.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அடுத்த போட்டியாளர் ஹீலர் சரண்யா அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன்.
Thank you sir.
வணக்கம்.
Thank you, thank you sir.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
அக்குபஞ்சர் எப்படி இருக்கு?
நல்லா ஒர்க் ஆகுது சார்.
நல்லா ஒர்க் ஆகுதா?
ஒர்க் ஆகுது சார்.
அக்குபஞ்சர் படிக்கிறதுக்கு காரணம்?
என்னோட ஃபீல்டு வந்து வேறு சார்.
ஆ?
என்னோட ஃபீல்டு வந்து இதுக்கு முன்னாடி வேறு. என்னோட ப்ரொஃபஷன் வந்து நான் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக படிச்சிருந்தேன்.
ஓ ஓஹோ,
ஐடி செக்டரில் ஒரு 4 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
Very good.
So ஒரு சுச்சுவேஷனில் ஒரு குவிட் பண்ணிவிட்டு நான் வீட்டில் இருக்கும்போது என்னோட தெரிஞ்ச ஒரு ஹோமியோபதி டாக்டர் சொன்னாங்க. அவங்க சஜஸ்ட் பண்ண கோர்ஸ் தான் வந்து அக்குபஞ்சர். எனக்கு வந்து அக்குபஞ்சர் பற்றி அவ்வளோ பெரிய அவேர்னஸ்லாம் எனக்கு தெரியாது.
ம்
அப்போது நானும் ஃபஸ்ட்டு என்னன்னு தேட ஆரம்பித்தேன்.
ம்
அப்புறம் இந்த மாதிரி உங்ககிட்ட கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறதா சொன்னாங்க.
ம்
அப்புறம் உங்ககிட்ட வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம், நீங்கள் நேசமில் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு அக்குபஞ்சர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சு, நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது யோசிச்சது, சரி ஜஸ்ட் ஒரு டிப்ளமோ நம்ம முடிச்சிடலாம், முடிச்சுட்டு ஓகே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலான்ட்டு. பட் எனக்கு இப்போ உள்ளே வந்ததுக்கப்புறம் நான் இங்கே வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட அது வந்து கிளியர் ஆகுறது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இது மேலே இன்னும் ஒரு பெரிய ஆர்வம் வருது.
வெரி குட், சிறப்பு. வெரி குட், சூப்பர்.
பெரிய ஆர்வம் வந்து நம்ம இந்த ப்ரொஃபஷனை நெக்ஸ்ட்டு இதை பிடிச்சிக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கையே எனக்கு வந்து தோணுது. இதை எடுக்கலாம், கரெக்டாக எடுக்கலாம், ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற அளவுக்கு இப்போ எனக்கு ப்ரொஃபஷனே நான் சேஞ்ச் பண்ணுற ஒரு ஐடியாவுக்கு நான் பார்த்த விஷயங்கள் பார்த்து எனக்கு இன்ஸ்பயர் ஆயிருக்கு சார்.
சொல்லிக்கோங்க. ஓஹோ, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்டிவேஷன் யார்? அக்குபஞ்சர் மோட்டிவேஷனாக பேஷண்ட்டு தான். நம்ம பேஷண்ட் நீடில் பண்ணி அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறப்ப நம்மளுக்கு பயங்கர சந்தோஷம். அவங்கள வந்து நம்ம கடவுள் ரேஞ்சு கொண்டு போயிடுறாங்க, நல்லா போச்சு அப்படின்னாங்க. மற்ற மருத்துவத்தில் மற்ற மருத்துவ முறைகளை விட அக்குபஞ்சரில் நிரந்தர தீர்வு வந்து நம்மள்கிட்ட வந்து தேடி வர்றாங்க. அவங்க சொல்கிற பாராட்டுகள் தான் நம்மளை உந்துதலாக இருக்கிறது.
ஆமாம் சார், இப்போ அது
நீங்கள் பார்த்து அந்த பேஷண்ட்களை பார்த்து கொடுக்க ஃபீட்பேக்கை வச்சு இதை படிக்கலாம், இதை ப்ரொமோட் பண்ணலாம், எப்படி படிக்கலாம், பிஹெச்டி பண்ணலாம்.
ஆமாம் சார், இங்கே வந்து எனக்கு பார்க்கும்போது எனக்கு நிறைய பேருக்கு க்யூர் ஆகுறது, ஒரு நீடில் தெரப்பியில் இந்த அளவுக்கு க்யூர் ஆகுறது, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பிரமிப்பாகவும் இருந்துச்சு.
ம்
பரவாயில்ல, நம்ம நல்ல ஃபீல்டுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு இது இப்போ கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு ப்ராசஸ்.
ம் அது சரி. ம்
நல்லபடியாக எனக்கு இதில் சக்ஸஸ் ஆகணுன்றது என்னோட ஆசை சார்.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம். இப்போ நிகழ்ச்சியை தொடங்கலாம். கேள்வி கேட்கட்டுமா?
தொடங்கலாம் சார். கேட்கலாம் sir.
Are you ready?
Yeah ready sir.
Very good, I am also ready. First முதல் கேள்வி. இப்போ வாமிட்டிங்,
Okay sir.
கொமட்டல், அதாவது வாமிட்டிங் நாசியா, கொமட்டல் வாந்தி வருவது போல் தோன்றுதல், அதுதான் வந்து நாசியான்னு சொல்கிறோம்.
Okay okay sir.
இப்போ அதை நிறுத்தி ஆகணும், அதை வந்து நிறுத்தி ஆகணும். இது ஏன் வந்து நம்ம வந்து வாமிட்டிங், இப்போ பஸ்ஸில் போகிறாங்க வாந்தி வருது, இது மாதிரி இப்போ வாந்தி வருது, அடுத்து வந்து ப்ரெக்னன்சி நேரத்தில் வந்து வாந்தி வருது. இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்களுடைய இயற்கையாகவே அவருடைய மண்ணீரல் வந்து ஓவர் ஒர்க் பண்ணும் அந்த சமயத்தில், ப்ரெக்னன்சி பீரியடில். இப்போ ட்ராவல் பண்ணையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பிளின் டிஃபிஷியன்சி தான் அவங்களுக்கு வாமிட்டிங் வரும். அப்போ வந்து அயன் டிஃபிஷியன்சி இருக்கும். அதில் தான் அவங்க வந்து மேங்கோ திங்கிறது, ப்ரெக்னன்சி நேரத்தில் மண்ணு திங்கிறது, மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பிளீனுடைய டிஃபிஷியன்சி தான், மண்ணீரலுடைய டிஃபிஷியன்சி. இப்போ அதனால் இப்போ வாந்தி வருது, அதை நிறுத்தி ஆகணும்.
Okay sir.
அதுக்கு எந்த புள்ளியை நீங்கள் தேர்வு செய்வீர்கள்?
இது பர்சனலாக நானே யூஸ் பண்ணியிருக்கேன் சார். எனக்கு ஒரு ட்ராவல் டைமில் இந்த மாதிரி ஆகும்போது P6.
Pericardium 6, super great.
Yes sir.
Pericardium 6 என்பது மிகவும் சரியான பதில். ஓகேயா? ஸோ இந்த அதை சார்ந்த ஒரு கேள்வி.
Okay sir.
நம்ம ஜஸ்ட் ஏரியா இருக்கு இல்லையா, நம்ம ஈஸியாக வந்து நம்ம எளிமையாக வந்து இந்த அக்குபஞ்சர் படிக்கிறதுக்கு வந்து டிஸ்டல் பாயிண்ட் வந்து தெரிஞ்சுக்கணும்.
Okay sir.
இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டிஸ்டல் பாயிண்ட் இருக்குது. இப்போ ஜஸ்ட் ஏரியா இருக்கு இல்லையா, ஜஸ்ட் ஏரியாவுக்கு வந்து உள்ள தூர புள்ளி எது?
அதுவும் P6ஓட கனெக்ட் ஆகும் சார். P6 தான் வரும் சார்.
P6 தான். வெரி குட், அதுவும் சரியான பதில் தான். இப்போ P6 வந்து ஜஸ்ட் ஏரியாவுக்கு வந்துட்டு தூர புள்ளி சொல்கிறோம்.
ஆமாம் சார்.
அப்போ ஜஸ்ட்டுக்கு நம்ம நெஞ்சகத்துக்கு உள்ளே என்ன இருக்குது? நெஞ்சகத்துக்கு உள்ளே என்ன இருக்குது?
நெஞ்சகத்துக்கு heart organs.
லங்ஸ் இருக்குது, ஹார்ட் இருக்குது, Pericardium இருக்குது. இப்போ இது சார்ந்த நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது. வாமிட்டிங் இல்லாமல், வாமிட்டிங் அரெஸ்ட் பண்ணுறது இல்லாமல் இப்போ நெஞ்சகத்தில் உள்ளே வெளியே இருக்கிற உறுப்புகளையும் சரி பண்ணக்கூடியது. அடுத்து பிரெயினை சரி பண்ணும்.
Okay sir.
Brain related disorder, brain ஹார்ட்வேரையும் சரி பண்ணும், சாஃப்ட்வேரையும் சரி பண்ணும்.
Okay sir.
Okay, brain டேமேஜ்னா அதை சரி பண்ணும். அதே சாஃப்ட்வேர் வந்து மனசு, அதையும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான ஆற்றல் கூட தான் இந்த pericardium 6 very very frequently used point. அப்போ ஜஸ்ட் ஏரியா P6 என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி போகலாமா?
போகலாம் sir.
Very good, super. அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீ ஆர்த்தரைட்டிஸ், முழங்கால் மூட்டு வலி. முழங்கால் மூட்டு வலி சொல்கிறோம் இல்லையா, நிறைய பேருக்கு முழங்கால் மூட்டு வலி வருது, டியூ டு ஏஜ் எஃபெக்டாக வருது, அது ஒரு காரணமாக கருதலாம்.
ஆமாம் சார்.
ஆனால் குறைஞ்ச வயசு வந்து கூட இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மூட்டு வலி வருது. அந்த முழங்கால் மூட்டு வலியை நீங்கள் சரி செய்வதற்கு எந்தெந்த புள்ளிகளை நீங்கள் தேர்வு செய்யலாம்?
லோவர் பாடி பெயினுக்கு வந்து அதாவது ST44 first choose பண்ணலாம்.
ST41 எதுக்கு?
லோவர் பாடி பெயின் வந்து எல்லாத்துக்குமே pain மேனேஜ்மெண்ட்க்கு ST44 choose பண்ணலாம்.
Pain, pain relieving analgesic point. Very good, super.
நெக்ஸ்ட் வந்து ST35.
ST35, very good, local point.
Yes sir. அப்புறம் வந்து extra 31 and 32 use பண்ணலாம் sir.
Extra 31 33, very good.
30.
இப்போ இந்த முழங்காலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பள்ளம் இருக்கும், ரெண்டு கண்ணு என்று சொல்வார்கள். அதான் வந்து ஒரு பக்கம் ST35, இன்னொன்று பக்கம் எக்ஸ்ட்ரா 32, மேலே முட்டிக்கு மேலே எக்ஸ்ட்ரா 31, அடுத்து ST41 pain மேனேஜ்மெண்ட்டுக்காக. இப்போ இந்த நான்கு புள்ளிகளையும் நீங்கள் அழுத்தம் கொடுப்பதனால அல்லது அக்குபஞ்சர் செய்வதனால முழங்கால் முட்டு வலி சரியாக போகும். மிக அருமையாக அற்புதமாக பதில் சொல்லியிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
அடுத்த கேள்விக்கு போகலாமா?
போகலாம் சார்.
Very good. அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொலஸ்ட்ரால் அதாவது ஃபேட், கொழுப்பு ஒரு பிரச்சனையாக கருதப்படுகிறது. இந்த கொலஸ்ட்ராலில் வந்து சரி செய்கிற ஒரே ஒரு புள்ளி, இப்போ கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
இப்போ கொலஸ்ட்ராலில் வந்து LDL, HDL and triglyceride சொல்கிறோம். ஹெச்டிஎல்ங்கிறது ஹை டென்சிட்டி லிபோப்ரோட்டீன் உங்களுக்கு தெரியும். எல்டிஎல்ங்கிறது லோ டென்சிட்டி லிபோப்ரோட்டீன், ட்ரைகிளிசரைடுங்கிறது வந்து ஒரு கெட்ட கொழுப்பு. இப்போ இது மூணுலையும் கெட்ட கொழுப்பு எது? LDL and triglycerides. இது அதிகமாக இருந்தால் இதயத்துக்கு பிரச்சனை. ஹெச்டிஎல் அதிகமாக இருக்க வேண்டும், இதயத்துக்கு நல்லது. அப்போ இந்த ஹெச்டிஎல் வந்து இதயத்தில் உள்ள அடைப்புகளை நீக்கும், எல்டிஎலும் ட்ரைகிளிசரைடு இதயத்தில் உள்ள அடைப்புகளை உருவாக்கும். இதை சரி செய்வதற்கு ஒரே ஒரு புள்ளியை நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஒரே புள்ளி SJ8 use பண்ணலாம் sir.
HJ8. Confident? HJ8?
Yeah sir, confident.
Confident? HJ8 வேறு TW8ஆங்க. TW தான் 8, HJ8 சொல்லுவோம்.
இல்லை sir,
TW8 HJ8 என்பது ஒரே தான். ஆனால் HJ8 போட்டால் போதுமா?
SJ8 வந்து ஃபஸ்ட்டு போய் உங்களுக்கு அந்த கொலஸ்ட்ரால்கான ரிலேட்டடான
No no no, எனக்கு very clear, only one answer.
One answer தான் sir.
HJ8 கரெக்டாக தப்பா?
Correct sir.
Very good, super. நீங்கள் உங்களை குழப்ப பார்த்தா குழப்ப மாட்டேங்கிறீங்க. ஓகே, அடுத்து அடுத்து முகத்துக்கு தூரப்புள்ளி. இங்கே என்னை பாருங்க, முதல்ல முகத்துக்கு தூரப்புள்ளி.
Facial
இப்போ முகம் என்பது இதிலிருந்து இதை எடுத்துக்கணும். இந்த முகத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே ஒரு புள்ளியை வந்து நம்ம தூண்டுவதனால் இந்த முகம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாக போகும். அது எந்த புள்ளி?
LI4 sir.
LI4.
LI
LI4 வந்து வலி நிவாரண புள்ளி இல்லவா?
அது வந்து அப்பர் பாடி பெயின்காகவும் போடலாம். பட் அதோட இது ஸ்பெஷலான ஒரு ஒரு பர்பஸ் வந்து ஃபேஸ்க்கான டிஸ்டல் பாயிண்டாகவும் யூஸ் பண்ணலாம் sir.
Very good, super, சரியான பதில். இதில் இந்த LI4 இருக்கு இல்லையா, LI4 வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது. இது வந்து சிறந்த வலி நிவாரணி. அதே சமயத்தில் இது டிஸ்டல் பாயிண்ட் ஃபார் ஃபேஸ், இந்த முகத்துக்கு தூரப்புள்ளி. அப்போ நீங்கள் LI4 வந்துட்டு நீங்கள் ஒரு வலி நிவாரணத்துக்காக புள்ளியில் பார்த்தீங்கன்னா முகமும் பல பலன்னு வரும், முகத்தில் உள்ள பிரச்சனைகள் சால்வாகும். இது சார்ந்த ஒரு கேள்வி தான். இதுக்கு இன்னொரு கேள்விக்கு இதுக்கு உங்கள் மார்க் தர முடியாது.
Okay sir.
இந்த துணை கேள்வி, இந்த LI4 போட்டால் வலி சரியாக போகும் என்பது சரியான பதில்.
Okay sir. Okay sir.
முகத்தை சரியாக போகணும்னு சொன்னேன்.
Okay sir.
இந்த எஃபெக்ட்டுக்கு என்ன பேர்?
Okay. அதாவது அப்பர் பாடிக்கு no.
No no, upper body no, lower body. I want asking, இந்த LI4 வந்து நீங்கள் ஒரு புள்ளியை தூண்டுவதனால் எதுக்காக நம்ம தூண்டமோ அதையும் குணப்படுத்தி மற்ற நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது அக்குபஞ்சர். அதுக்கு ஒரு எஃபெக்ட் சொல்கிறோம். சரி, இன்னொரு ஒரு 10 seconds I will give.
Okay sir. Okay sir.
யோசனை பண்ணுங்க. 1
Sir again question, clue ஏதாவது கொடுக்க முடியுமா சார்? க்ளூ ஏதாவது கொடுக்க முடியுமா?
SYN SYN SYN. இன்னும் உங்களுக்கு கொடுக்கவா? SYN.
ஏதோ ஒரு எஃபெக்ட் சார்.
அதுக்காகத்தான் கிளாஸை கவனிக்கணும், கிச்சனுக்கு போகக்கூடாங்கிறது. அதாவது சினர்ஜிக் எஃபெக்ட்னு பேர்.
Okay okay sir.
Synergic effect அக்குபஞ்சருடைய சிறப்பு என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், இது வந்து மற்ற மருத்துவ முறைக்கு மாற்றானது. நம்ம எதுக்காக வைத்தியம் பண்ணுறோமோ அந்த நோயையும் குணப்படுத்தி மற்ற நோய்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது தான் அக்குபஞ்சர். அதுக்கு சினர்ஜி எஃபெக்ட்னு சொல்கிறோம். சரி, பரவாயில்ல. அதுக்கு வந்து கேள்வி, அந்த இது கேள்விக்காக எடுத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் வந்து தவறாக சொல்லதாக நினைக்க வேண்டாம்.
இல்லை இல்லை sir.
அடுத்த கேள்வி. அடுத்து இந்த பிளட்டை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற புள்ளி, பிளட்டை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற பாயிண்ட்டுன்னு சொல்ல முடியுமா?
Okay sir. SP6
SP6.
லெக்கில்.
Sure, confident?
Sure sir. Confidence பக்கா.
SP6. SP6 எப்படி பிளட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்?
நம்ம நார்மலாகவே
அதாவது இது SP6 வந்து என்ன, SP6 வந்து fluid control SP6 okay.
ஆமாம் சார்.
பட் பிளட்டை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு I don't know. பிளட்டுக்காக உள்ள புள்ளி
அது ஹீமோக்ளோபின் வேறு, பட் பிளட் ரிலேட்டடான இஷ்யூஸ்க்கு வந்து இதுவும் SP6உம் மெயினாக நம்ம யூஸ் பண்ணுவோம் சார்.
நம்ம யூஸ் பண்ணுறதை வந்து விடுங்க, அது நம்ம அனுபவத்தில் பண்ணுறோம், ஒன்று பண்ணுறோம், அது வேறு விஷயம்.
Okay okay.
ஸ்ட்ரைட்டான கேள்வி, பிளட்டை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு புள்ளி எது என்று சொல்ல முடியுமா?
Influential point SP6 தான் சார்.
SP6மா? அந்த SP6ங்கிறது வந்து fluid control.
Okay sir.
நம்ம உடம்புல கிட்டத்தட்ட 78%, 72% வந்து ஃப்ளூயிடு தான் இருக்குது. அந்த ஃப்ளூயிடில் வந்து வந்து ரத்தம் இருக்கிறது.
Okay sir.
ஆகையினால் அதை சொல்லியிருக்கீங்க.
Okay sir.
இருந்தாலும் அது மிக சரியான பதிலாக எடுத்துக்கொள்ள முடியாது.
Okay sir.
அதனால் அது UB70 and GB39 தான் Blood டிஷ்யூஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற பாயிண்ட்டு.
Okay sir. Okay.
அதனால் இதில் தொடர்வது முடியாத.
பரவாயில்ல சார், நான் வந்து புதுசாக ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் இதை வந்து நான் ஒரு நல்ல விஷயமாவே பார்க்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம், சந்திப்போம்.
நன்றி.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்விப்பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், சந்திப்போம் அடுத்த வீடியோ.